அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவினி மகம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பரணி பூரம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். கிருத்திகை உத்திரம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது. உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.